Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய காசி யாத்திரை. இந்த யாத்திரையானது 12/8/2024 ஆகஸ்ட் மாதம் அன்று புறப்பட்டு 8 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் நாம் தரிசிக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் புனித kasi, அலகாபாத், திரிவேணி சங்கமம், அயோத்தி. இந்த இடங்களெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். 13 வருட அனுபவம், 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆன்மீக தரிசனம். இந்த சென்னை யாத்ராவுடைய இந்த காசி யாத்திரை, இந்த யாத்திரையில் நம்ம பார்க்கக்கூடிய புனித ஸ்தலங்களில் முதல்ல அலகாபாத். அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம், ஆனந்த பவனம், பாதாள ஆஞ்சநேயர், சங்கர மடம், சக்தி பீடம், இதெல்லாம் பார்த்து முடித்த பிறகு புனித காசி. புனித காசியில் கங்கை நதியில் புனித நீராடுதல், 64 காட்ஸ் வழியாக படகு மூலம் சுற்றி பார்த்தல், முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தல், அருள்மிகு காசி விஸ்வநாதர், அருள்மிகு காசி அன்னபூரணி தாயார், அருள்மிகு காசி விசாலாட்சி தாயார் ஆகியோர்களை மனம் குளிர தரிசனம் செய்து ஆசி பெறுதல். அன்று இரவு கங்கா ஆரத்தி தரிசனம். இது ஒரு உலக புகழ்பெற்ற கங்கா ஆரத்தி. மறுநாள் காலை கார் மூலமாக உள்ளூரில் உள்ள சைட் சீயிங், இதில் கால பைரவர், துர்கா மந்திர், மானசா தேவி மந்திர், ஆஞ்சநேயர் கோயில், பிர்லா மந்திர், லோக்கல் மார்க்கெட் உள்பட பல இடங்களை ஒரு நாள் முழுக்க சுற்றி பார்த்தல், தரிசனம் செய்தல். அதுக்கு அடுத்தபடியாக அயோத்தி. அயோத்தியில் ராம ஜென்ம பூமி, குழந்தை ராமருடைய தரிசனம், சரயு நதியில் புனித நீராடுதல், ராம ஜென்ம பூமி தரிசனம், புதிதாக இந்த வருடம் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட ராம ஜென்ம பூமி அந்த கோயிலை கண்குளிர கண்டு தரிசனம் செய்தல், தசரதர் அரண்மனை, ஆஞ்சநேயர் மந்திர், ராமர் பட்டாபிஷேக மந்திர் உள்பட அயோத்தியில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்கள் அனைத்தையும் தரிசனம் செய்தல். அதன் பிறகு சென்னை புறப்பட்டு வருது. இதுதான் இந்த சுற்றுலாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்.
இந்த சுற்றுலாவில் மிக குறைந்த இருக்கைகள் மட்டுமே இருக்கிறது. ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் தூங்குவதால் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரை தான் ரயில் பதிவு இருக்கும். அதனால் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளக்கூடிய ஆன்மீக பக்தர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு புக் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டி உள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.